திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் தேன். இந்த தேனை ஒவ்வொரு பாடல் வடிவமாக ப பருகிக்கிட்டு வரோம்.
முப்பதாவது பாடல்
இன்றைக்கி முப்பதாவது பாடல் திருக்கழுக்குன்ற பதிகம், எழு சீர் விருத்தம்.
திருக்குன்றம் பதிகம் திருக்கழுக்குன்றத்தில் அருளியது.
இந்த பாடல் நம்ம திருக்கழுக்குன்றத்தில் மாணிக்கவாசகர் வந்து சிவபெருமானுடைய திருவருளை பெற்றதை அருமையாக விளக்குறாரு. இதையெல்லாம் கேட்டு அனைவரும் ஆனந்தம் அடைங்க. அவருடைய ஒரு ஒரு சொல்லுமே ஒரு ஒரு எழுத்துமே அப்படி ஒரு தேன் சொட்டுது. இதையெல்லாம் படித்து பருகி பேரானந்தம் அடைங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான் உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனேன் உனை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடை ஆயவெம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மலங்கினேன் கண்ணி நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பு இடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூண்வொணாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நான் ஒணாதது ஓர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேன் ஒணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் கான் ஒணா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
தோணி வந்து காட்டின்
கோலமே நீ வராகமே குணம் ஆம் பெருந்துறை கொண்டலே. சீலம் ஏதும் மருந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உனை நச்சு நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
சிந்தை
பேதமில்லாது ஓர் கற்பளித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீயனை ஏதிலார் முனம் என் செய்தாய்.
பெருந்துறை
சாதல் சாதல் பொல்லாமை அற்ற தனிச்சரண் சரண் ஆம் என
காதலால்
காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காட்டி
வேதம் இல்லாது ஓர் கற்பு அளித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீயனை ஏதிலார் முனம் என் செய்தாய்.
பெருந்துறை
சாதல் சாதல் பொல்லாமை அற்ற தனிச்சரண் சரண் ஆம் என காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே. மயக்கமாயது ஓர் மும்மலப்பழ வல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கருத்து என்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர்கழல் தந்தனை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயக்க வைத்தடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? ஒவ்வொரு அடியும் அப்படி சொல்லியிருக்கிறார். மலம் கெடுத்த பெருந்துறை, என்னுடைய மும்மலங்களையும் அறுத்துட்டார். அதில் மலம் கெடுத்த பெருந்துறை அவர். விளங்கினேன் வினை கெடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன். என்னுடைய வினையெல்லாம் போயிடுச்சு, ஆனால் இனிமேல் என்ன நடக்கும்ன்றது எனக்கு தெரியல. இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பு இடம் இன்றியே கலங்கினேன். உன்னுடைய திருவடியை எங்கேயும் வைக்க இடமில்லைன்னு என் தலையில் வச்சப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே வைப்ப? கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூண் ஒணாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் ஒணாதது ஓர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தி நான் பேன் ஒணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் கான் ஒணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இந்த ஒரு வார்த்தையை நம்ம மாணிக்கவாசகர் பயன்படுத்தினதை ஞான சம்பந்தரும் அருமையாக சொல்லிடுவார். நச்சு நச்சுன்னு இன் தமிழ் கொடுத்துருப்பார். அது சொல்லுவார் நச்சு நச்சுன்னு. அந்த நச்சு நச்சு அரு அப்படியே சிவபெருமானை அப்படியே நச்சுன்னு பிடிக்கணுன்றது. கோலமேனி வராகமே குணம் ஆம் பெருந்துறை கொண்டலே சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. எனக்கு நோ ஒன்றும் தெரியாது, காலங்காத்தால எழுந்து குளித்து அந்த பண்ணணும், வேதம் பண்ணணும், இது பண்ணணும், எனக்கு எந்த சீலமும் நோம்புலாம் படி எதுவும் தெரியாது.
சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. இந்த சீலமே தெரியாது என்ன உங்களுடைய சிந்தையில் வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த சிந்தை வைத்த சிகாமணின்றார். ஞாலமே கரியாக நான் உனை நச்சு நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. ஒவ்வொரு வரியும் அப்படியே தேனே இனிப்பு, அதை பல சொலைய முக்கி நம்மளுக்கு கொடுக்குறாரு. தேவ அமிர்தம் எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சுன்னுவாங்க. ஆனால் திருவாசகத்தை இந்த தேனை பருக பருக இது நஞ்சே ஆகாது. எவ்வளோ வேணாலும் நீங்கள் படிக்கலாம், பாடலாம், கேட்கலாம். மேலே மேலே எல்லாத்துக்கும் மேலே இவனுக்கு கொடுத்தாச்சுன்னு சொன்னால் கூட ஈடு இணையே இல்லாமல் கொடுப்பார். இவன் இவ்வளோ முறை இந்த தேவாரத்தையும் திருவாசகத்தையும் கரைச்சி குடிச்சு வச்சுக்கிறானையா, இவனுக்கு இன்னும் மேலே கொடுக்கணும், இன்னும் மேலே கொடுக்கணும், என்ன செய்யறது, எங்கேயும் விட வேணாம், இவனை இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்குவார். அப்படி ஒரு திருவாசகம் என்னும் தேன் நம்மளுக்கு மாணிக்க வாசகர் அருளி செய்த இந்த அருமையான தமிழை பருகுங்க, பாடுங்க. நம்மளுக்கு வாழும் காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் நம்மளுக்கு இதுதான் கைத்தடி. இருட்டில் போகிறவங்களுக்கு ஒரு கொம்பு எடுத்துக்கின்னு போவாங்க. ஏன்னா நம்மளுக்கு எங்கே என்ன இருக்குதுன்னு தெரியாமல் நடக்கிறோம். அதை ஊனி பார்த்தா என்ன இருக்குதுன்னு தெரியும். டக்குன்னு போய்க்கினே இருக்கிறோம். வழியில் ஒரு பாம்போ பூச்சோ புட்டோ வந்துன்னா அந்த கொம்பை வச்சு அடிப்போம். இல்லை ஆற்றை இறந்து கடங்கி கடந்து போகணும்னா இந்த கொம்பை வச்சு ஆழம் பார்த்து இதில் இறங்கலாமா வானாமான்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் உதவக்கூடியது கைத்தடி. அது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், திருவாசகம் பெரும் பெரிய விஷயம். அதை ஒரு கைத்தடிக்கு ஒப்பிட்டுட்டீங்களான்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு திருவாசகத்தை எடுத்துக்கின்னு இந்த ஆன்மா போச்சுன்னா எதிர எதுவும் வராது, எதையும் கடக்கிறதும் சுலபமாக இருக்கும். சிவபெருமானுடைய திருவடி நமக்கு அருமையாக கிடைக்கும். பாடுங்க, பணிங்க, அவனுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.